kovilpatti அருகே ஊத்துப்பட்டி வனப்பகுதியில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் சொகுசு காரில் மறைத்து வைத்துக் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 6 லட்சம் பணத்தை வாகன சோதனையில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் அழகு ரமா தலைமையிலான பறக்கும் படை குழுவினர் பறிமுதல் செய்தனர். 2024 நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு kovilpatti சட்டமன்ற தொகுதியில் தலா 3 பறக்கும் படை குழுக்கள் மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுக்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti அருகே ஊத்துப்பட்டியில் இருந்து வனப்பகுதி வழியாக கடம்பூர் செல்லும் சாலையில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் அழகு ரமா தலைமையிலான குழுவினர் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர். அப்போது kovilpattiயில் இருந்து கடம்பூர் நோக்கி சென்ற சொகுசு காரை நிறுத்தி சோதனையிட்டனர். காரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் ரூபாய் 6 லட்சம் மறைத்து வைத்துக் கொண்டு செல்வதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து ரூபாய் 6 லட்சத்தை பறிமுதல் செய்து kovilpatti taluka அலுவலகத்திற்கு கொண்டு வந்து தேர்தல் வட்டாட்சியர் வெள்ளத்துறை, வருவாய் வட்டாட்சியர் சரவண பெருமாள், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாண்டித்துரை ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக காரில் பயணித்த விருதுநகரை சேர்ந்த பருத்தி வியாபாரி விசுவாசம் தியாகராஜன் என்பவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.